வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டர்டேவோட மார்க்கெட் எப்படி இருந்துச்சு, ஸ்டாக் மார்க்கெட் எப்படி இருந்துச்சு, ஸோ டுடேக்கான ஸ்டாக் மார்க்கெட் அனாலிசிஸ் என்ன, ஸோ அப்படிங்கிறத இந்த வீடியோ வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ டெய்லியுமே நம்ம வந்து pre market report and pre market analyse வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா, ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஓகே, ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காதில் வாங்கிட்டு ஸோ உங்களோட சஜஷனை வந்து லைக் அண்ட் கமெண்ட் மூலியமாக எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம எஸ்டர்டேவோட ரிப்போர்ட் பார்த்துருவோம். எஸ்டர்டே ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி டவுன் ட்ரெண்ட் இருந்துச்சு. ஸோ நான் எஸ்டர்டே வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேன், மார்க்கெட் எந்த அளவுக்கு வந்தால் நம்மளுக்கு டவுன் ட்ரெண்ட் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ப்ரீவியஸாகவே வந்து சொல்லியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் நம்மளுக்கு one point four five percentage வந்து நம்மளுக்கு எஸ்டர்டே வந்து டவுன் ட்ரெண்ட் வந்து கொடுத்துருக்கு. nift ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா one point five five percentage வந்து நம்மளுக்கு டவுன் ட்ரெண்ட் கொடுத்துருக்கு. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா one point one one percentage வந்து டவுன் ட்ரெண்ட் கொடுத்துருக்கு. எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா ஆல் இண்டெக்ஸுமே நம்மளுக்கு நெகட்டிவாக தான் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நிஃப்டி ஸ்மால் கேப் ஹண்ட்ரட்லாம் பார்த்தீங்கன்னா two point eight three percent, கிட்டத்தட்ட த்ரீ பர்சன்டேஜுக்கு ஈக்குவலாக வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வந்து இருக்கும், என்னடா மார்க்கெட் கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்ட்டு. எஸ்டர்டே நான் மென்ஷன் பண்ண மாதிரி ஒன்று குவார்டர் ஃபோரோட ரிசல்ட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து பப்ளிஷ் ஆகிட்டே இருக்குது. டே பை டே வந்து எல்லா கம்பெனிஸ் வந்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி அந்தந்த கம்பெனியோட year on year profit and quarter ப்ராஃபிட்டை பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து கீழே விழுகணும். இது வந்து ஃபஸ்ட் ரீசன். செகண்ட் ரீசன், ஒரு பிக்கஸ்ட்டு நியூஸாக என்ன பரவிட்டு இருக்கு வெளியே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கிறப்ப பிஜேபி தான் வருவாங்க ஸோ அப்படிங்கிற நியூஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா நார்த் இந்தியனில் நம்ம அவங்களோட எலெக்ஷனை பேஸ் பண்ணுறப்ப so and Adani and Ambani Ambani and Adani பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தோட சப்போர்ட்டுமே யாருக்கு இருக்குது அப்படிங்கிறத ஒரு மறைமுகமாக வந்து காங்கிரஸுக்கு தான் இருக்குது. ஸோ அப்படிங்கிற நியூஸ் வந்து வெளியே வந்து பப்ளிஷ் ஆகுது. இது ரூமராக இருந்தாலும் இந்த நியூஸ் வந்து பப்ளிஷ் ஆகுது. சரிங்களா? ஸோ இன்ஸ்டிடியூஷனோட மெத்தடை பேஸ் பண்ணுற அளவுக்கும் நம்மளோட ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கும் எப்போதுமே பிஜேபி வந்தால், ஸோ இப்போதைக்கு இருக்க கண்டிஷனை பேஸ் பண்ணுற அளவுக்கு பிஜேபி வந்தால் சம் ஸ்டாக்ஸோட மூவ்மெண்ட் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. நிஃப்டியே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து அடுத்த ஒரு ஃபைவ் இயர்ஸில் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. Twenty five thousand to thirty thousand போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட். பட் இதை வந்து இப்போ அவங்க வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து அவங்களோட சப்போர்ட் இருக்கனால ஸோ மார்க்கெட்டில் அப்போ பிஜேபி வரமாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்குங்கிறப்ப ஸோ மார்க்கெட்டில் எல்லா ஸ்டாக்குமே ஃபாலோ ஆகாது. பர்டிகுலராக அந்தந்த கவர்மெண்ட்டை நம்பி இருக்கக்கூடிய கம்பெனியோட ஸ்டாக் மட்டும் நம்மளுக்கு எல்லாமே கீழே விழுக ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? ஸோ அது எந்தெந்த கம்பெனி அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்பலை. ஸோ நீங்களே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா கம்பெனிஸோட லிஸ்ட் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்டாக்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸோ தெரியும் எந்த கவர்மெண்ட் வந்தால் எப்படி வந்து மார்க்கெட் வந்து கீழே விழுகும் ஏறும் அப்படிங்கிறது. ஸோ ஓகே, ஸோ இதான் வந்து செகண்ட் ரீசனாக வந்து ஸ்டாக் மார்க்கெட் பேஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸோ அப்போ நம்மளுக்கு இந்த ஒரு எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணிடணும். ஸோ இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இதுதான் வந்து என்னோட ஒரு சஜஷன். நீங்கள் எவ்வளோ பெரிய கம்பெனிஸ் வந்து வாட்ச் பண்ணாலும் சரி, இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து பண்ணாதீங்க. ஓல்டு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் ஸோ அவங்களுக்குன்னு ஒரு டார்கெட் இருக்குது, அதை பேஸ் பண்ணி புக் பண்ணிட்டு வந்திருக்கேன். பட் நியூ இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட நியூ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே வந்து எஃப்ஐஐ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து செல் பண்ணிகிட்டே இருக்காங்க. This month வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செல் பண்ணிகிட்டே இருக்காங்க. எஸ்டர்டே வந்து எஃப்ஐஐ வந்து எவ்வளோ செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கோடி வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் டிஐயை பொறுத்தளவுக்கு கண்டினியூஸாக வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து டிஐ வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் கிடைக்குன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் வந்து எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒன்று வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா பிஜேபி தான் வரும் அண்ட் அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ்லாம் பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஆனால் எஃப்ஐஐக்கு ஒரு சம் இம்பார்ட்டண்டான நியூஸோ இல்லை ஒரு முக்கியமான நிகழ்வுகளோ அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கும் போல். ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து செல் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, கண்டினியூஸாக வந்து செல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சரிங்களா? எஃப்ஐஐ டிஐ பொறுத்தளவுக்கு எஃப்ஐஐ கண்டினியூஸாக செல் பண்ணுறது எப்போதுமே ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஆபத்து தான். ஸோ டிஏவும் கண்டினியூஸாக செல் பண்ணாங்கன்னா nift எங்கே வந்து கீழே விழுகும்னே தெரியாது. பட் டிஐ கண்டினியூஸாக ஹோல்ட் பண்ணுறதுனால தான் nift இன்னமும் ஒரு அதாவது ரொம்ப பெரிய ஒரு அது ஃபைவ் ஹண்ட்ரட் டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். எப்போனா டிஐ செல் பண்ணாங்கன்னா இது மாதிரி ஒரு மூவ்மெண்ட் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஸ்டாக்கோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஸோ இதை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எஸ்பிஐ ஸ்டாக்கோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவார்டர் ஃபோர் ஃபோரோட நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா twenty five twenty four percentage வந்து நம்மளுக்கு ரைஸ் ஆகிருக்கு. கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி வந்து ப்ராஃபிட் வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு லோயஸ்ட் பார்த்தீங்கன்னா டென் இயரோட லோயஸ்ட் வந்து எஸ்பிஐ ஸ்டாக்கோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு ஹிட் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஸோ இதான் எஸ்பிஐ பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு என்ன அதாவது அனலைஸ்டர்ஸ் இருப்பாங்களா, ஸோ அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவாக இருந்துச்சுன்னா பதிமூணாயிரத்தி நானூறு கோடி தான் எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. பட் நம்மளுக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடி நெட் ப்ராஃபிட் வந்து ஸோ கிடச்சிருக்கு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு one of the positive news for S B I bank, சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நியூஸ். இதை பேஸ் பண்ணி மார்க்கெட்டில் இது வந்து ஒரு அனலைஸ் இந்தியாவோட ப்ரொஜெக்ட்ஸ் என்ன ஒரு இந்தியா வந்து என்ன ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக்கஸ்ட் பவர் ஷார்ட்ஃபால் வந்து இதுவரை, அதாவது ஃபோர்டீன் இயர்ஸில் இல்லாத அளவுக்கு ஜூன் மந்த் வந்து வரப்போகுது அப்படிங்கிறத வந்து கணிச்சிருக்காங்க. ஸோ இது one of the positive for energy sector. ஏன்னா டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, தேவை வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கனால. ஸோ இது one of the positive for energy sector, சரிங்களா? அண்டு குளோபல் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கிஃப்ட் nift இண்டெக்ஸ் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. எவ்வளோனா ஒரு தேர்ட்டி நைன் பாயிண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nifty fifty index positive or gap அப்பில் ஓப்பன், ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. Dow Jones, Nasdaq, S and P five hundred all இண்டெக்ஸ்மே நம்மளுக்கு more than five point five zero percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ யூஎஸோட ட்ரெஸரி ஈல்ட்ஸை ஈல்ட்ஸை பேஸ் பண்ணி ப்ரெஷர் மார்க்கெட்டில் வந்து நம்மளுக்கு புஷ் பண்ணிகிட்டு இருக்கு, சரிங்களா? ட்ரெஸரி ஈல்ட்ஸ் தான் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ப்ரெஷர் பண்ணி புஷ் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ வேர்ல்டு வைடாக பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்து இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு point seven two percent point seven two percentage வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. பிரெண்ட் குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் செவன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு பாசிட்டிவாக கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸோ எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஆர்ஸோட எல்லா பர்ஃபார்மன்ஸுமே நம்மளுக்கு டவுன் ட்ரெண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, அதாவது நெகட்டிவாக வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதுலேயும் டாக்டர் ரெட்டி பார்த்தீங்கன்னா two point eight five percentage வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா one point three two percentage வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஸோ டோட்டலி பார்த்தீங்கன்னா ஆல் ஏடிஆர்ஸுமே நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இது one of the negative for Indian stock market. Okay, so and இன்னைக்கான ஈவெண்ட்ஸ் அண்டு நியூஸ், அதாவது ஏர்னிங் ரிசல்ட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்களோட ஏர்னிங் வந்து ஏர்னிங் ரிசல்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அண்டு சிப்லாவோட ஏர்னிங் ரிசல்ட் வந்து டுடே வந்து பப்ளிஷ் ஆகுது. ஸோ டுடே ஃபைவ் தேர்ட்டி பிஎம்க்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட manufacturing production and industrial production வந்து டேட்டாஸ் வந்து பப்ளிஷ் ஆக இருக்குது. ஸோ இதான் இன்றைக்கான ஏர்னிங் ரிசல்ட் கம்பெனிஸோட லிஸ்ட் அண்டு இன்றைக்கான ஈவெண்ட்ஸ்க்கான லிஸ்ட், சரிங்களா? ஸோ இது ரெண்டு தான் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு பப்ளிஷ் ஆக போகுது. And next let's move on the technical analysis. Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான option trading பண்ணுவீங்களா? ஸோ அதுக்கான டெக்னிக்கல் அனாலிசிஸ் இருக்கலாம், இல்லை ஃபியூச்சர்ஸ் பண்ணுறவங்களுக்கான டெக்னிக்கல் அனாலிசிஸ். ஸோ இது ரெண்டுக்குமே வந்து ஒர்க் ஆகும். So just and watch the technical analysis. Nifty fifty index so one day time ஃப்ரேமில் இருக்குது. நான் லாங் டேர்மில் அனலைஸ் பண்ணுறப்ப எஸ்டர்டே என்ன சொல்லியிருந்தேன்னா, ஸோ நம்மளோட ட்ரெண்ட் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இந்த ட்ரெண்டை வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொரு டேவும் வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தோம். மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ட்ரெண்ட் சப்போர்ட் அண்ட் ஒரு கோல்டன் சப்போர்ட்டை வந்து ரீச் பண்ணியிருக்குங்க, சரிங்களா? ஸோ இதான் வந்து என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வந்து மார்க்கெட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரீச் பண்ணிடுச்சு. ஸோ இங்கேருந்து எனக்கு ஒரு அப் ட்ரெண்ட் போகணும், டெக்னிக்கலி எனக்கு ஒரு அப் ட்ரெண்ட் போகணும், சரிங்களா? ஃபண்டமெண்டலி இன்னும் க பல கம்பெனிஸோட ஏர்னிங் ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் இன்னமும் அது ஒரு நெகட்டிவ் கொடுக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் என்னோட ஒரு ஃபைனல் சப்போர்ட்டாக இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னா இருபத்தொன்று எழுநூற்றி எண்பத்தி ஏழு டு இருபத்தொன்று ஏழ்நூறு. ஸோ அதாவது இருபத்தொன்று எட்நூறு ஏழ்நூறு டு எட்நூறு இந்த லெவல்ஸ் வந்து நான் வந்து ஒரு ஃபைனல் சப்போர்ட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு நம்மளுக்கு பிஜேபி எலெக்ஷனில் வந்து தோக்குறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து சடனாக வந்து அதோட லெவல்ஸ் வந்து டக்கு டக்குன்னு குறைச்சி டுவெண்ட்டி டூ தௌசண்டில் இருக்க இருக்கிற மார்க்கெட், அதாவது டுவெண்ட்டி ஒன் தௌசண்டில் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நெருங்கி இருக்க மார்க்கெட் நம்மளுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நம்மளோட ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படி வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா twenty one thousand five hundred வந்து one of the one of the ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து நம்ம வந்து வச்சுருக்கலாம், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு nift ஃபிஃப்டியோட ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இன்றைக்கி இன்ட்ராடே ட்ரை ட்ரை பண்ணுறீங்கன்னா ஸோ இந்த லெவல்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மார்க்கெட் ஃபர்தராக டுடேவோட அதாவது இப்போ எஸ்டர்டேவோட லோ வந்து பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப உங்களோட ட்ரேடை வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஏன்னா மார்க்கெட் ஆல்ரெடி பிரேக் அவுட் ஆகி என்ட்ரிஸ் கேண்டிடேட்ஸோட கன்ஃபர்மேஷன் கொடுத்து ரெடியாக நிற்கிது. Twenty one thousand seven hundred வந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. செவன் ஹண்ட்ரட் டு அதாவது seven hundred and sixty to seven hundred and eighty. So இது வந்து உங்களோட டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நெக்ஸ்ட்டு இருபத்தொன்று அறநூற்றி நாற்பத்தேழு வந்து உங்களோட டார்கெட்டாக வந்து nift fifty index fix பண்ணிக்கோங்க, சரிங்களா? பேங்க் nift index நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணமோ அக்யூரேட்டாக வந்து வந்துகிட்டு இருக்குது மார்க்கெட். ஸோ இன்னமும் இந்த லெவல் வந்து ரீச் பண்ணலை. இந்த ட்ரெண்ட் சப்போர்ட் அண்டு நாற்பத்தி ஏழாயிரம், ஸோ இது வந்து one of the strong support அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ப்ரீவியஸாகவே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபர்தராக மார்க்கெட் அதையும் பிரேக் பண்ணி இந்த லெவல்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நாற்பத்தி ஆறு இரநூத்தி எண்பத்தஞ்சு வந்து வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சரிங்களா? பேங்க் nift இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து ஒரு ட்ரெண்ட் எப்படி தெரியுது உங்களுக்கு? ஸோ டவுன் ட்ரெண்டில் வந்து தெரியும். இப்போதைக்கு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்ம் லெவல் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு முந்நூற்றி எண்பத்தாறு வந்து ஒன் ஆஃப் the சப்போர்ட்டாக வந்து நம்மளுக்கு ஆக்டிவ் ஆகிட்டு இருக்குது. ஒன்ஸ் இதை பிரேக் ஆகுது அப்படிங்கிறப்ப நாற்பத்தாறு ஐநூறு வந்து நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக வந்து பேங்க் நிஃப்டிக்கு வந்து வச்சுருக்கோம், சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஃபின் nift வந்து இன்னும் வந்து நம்மளுக்கு ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் லெவல் வந்து ரீச் பண்ணலை. ஸோ அது எங்கன்னா இருபது அறநூறு வந்து நம்மளுக்கு ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் லெவலாக வந்து இருக்குது. ஸோ இப்போ ஃபின் nift நம்மளுக்கு இன்னும் கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த லெவலில் மார்க்கெட் வந்து ஒரு சின்ன ஒரு ரீட்ரெஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருபது எட்நூறில் வந்து மார்க்கெட் வந்து ஒரு ரீட்ரெஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்குது. ஃபின் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டியும் பேங்க் நிஃப்டியும் நம்மளுக்கு ஒரே கன்ஃபர்மேஷன் தான் கொடுக்கும். இது ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வந்துட்டு இருக்கு மார்க்கெட். இருபத்தொன்று இருபத்தோராயிரத்தில் வந்து ஃபின் nift index வந்து நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நம்மளுக்கு இந்த ஒரு ஜோனை வந்து நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணணும், சரிங்களா? டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்ம சொன்ன மாதிரி தான் லாங் டேர்மில் சொன்ன மாதிரி இந்த ஒரு ஜோனை வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணணும். இது ஒரே டேலேயே நடக்கலாம், டே பை டேவாகவும் நடக்கலாம், அடுத்தடுத்த டேஸ் டே வந்து இது வந்து நடக்கலாம், சரிங்களா? ஸோ ஓவரால் சம்மரியை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா மார்க்கெட் கரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதாவது அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான ஸ்ட்ராங்கில் தான் இருக்குது. பட் சம் இந்த மாதிரி பொலிட்டிக்கல் நியூஸ், ஓகே, ஸோ அந்த கம்பெனியோட நியூஸை பேஸ் பண்ணி நம்மளுக்கு டவுன் ட்ரெண்ட் மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது ஒன் ஆஃப் the நெகட்டிவாக தான் இருக்குது நம்மளுக்கு இப்போதைக்கு. ஸோ ஆனால் டெக்னிக்கல் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மார்க்கெட் வந்து இன்னமும் ஃபர்தராக ஒரு மூவ்மெண்ட் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் கீழே விழுகிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து க்ரியேட் பண்ணணும். பட் ஃபர்தராக நம்மளுக்கு பெரிய ஒரு ஃபால் மூவ்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஓகே, ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம்.
பிஜேபியோட எலெக்ஷன் ரிசல்ட். ஸோ அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டோட பேஸ் பண்ணி தான் மார்க்கெட்டோட கை இனிமேல் ஏற்றமே இருக்குது. அது வரையும் மார்க்கெட் வந்து ஒரு சின்ன சின்ன வாலட்டைலாக வந்து க்ரியேட் பண்ணிட்டு தான் இருக்கும். அப்போ டவுன் அப்போ டவுன் க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓரளவுக்கு பிஜேபி ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கணிப்பு வந்துச்சுன்னா மார்க்கெட் இன்னும் ஃபர்தராக அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து க்ரியேட் பண்ணும். சரிங்களா? ஸோ ட்ரெண்டை பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். So trend is your friend. சரிங்களா? ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரேட் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்ஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, ஸோ அண்டு என்னோடய ஃபர்தர் அப்டேஷன் எல்லாமே நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறந்துடாமல் நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டு ஜாயின் பண்ணுங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. சரிங்களா? So and I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for watching. Thank you.